வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்கள் சிம்ம ராசி மற்றும் துலாம் லக்னத்தில் பிறந்திருப்பதால் இயற்கையாகவே ஒரு கவர்ச்சியான ஆளுமையுடன் இருப்பீர்கள். உங்கள் பேச்சு மற்றும் நடையில் ஒரு தனி கம்பீரம் இருக்கும். மற்றவர்களை எளிதில் கவரக்கூடிய திறமை உங்களிடம் உண்டு. தலைமை பண்புகள் இயல்பாகவே அமைந்திருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையையும் தைரியமாக எதிர்கொள்ளும் ஆற்றல் படைத்தவர்கள் நீங்கள். சமூகத்தில் ஒரு முக்கிய இடத்தை வகிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்குள் எப்போதும் இருக்கும். கலை மற்றும் அழகுணர்ச்சி நிறைந்தவர்களாகவும் இருப்பீர்கள். நீதி மற்றும் நேர்மைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள்.
எந்த ஒரு விஷயத்திலும் சமநிலையை கடைபிடிக்க விரும்புவீர்கள். சுதந்திரத்தை விரும்பும் குணம் உடையவர்கள். சில சமயங்களில் பிடிவாத குணமும் வெளிப்படும். குடும்ப வாழ்க்கை குறித்து பார்க்கும்போது குடும்பத்தின் மீது மிகுந்த பாசம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். உங்கள் குடும்ப உறுப்பினர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்குள் வலுவாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை உருவாக்க எப்போதும் முயற்சி செய்வீர்கள். உங்கள் துணையுடன் நல்ல புரிதலுடன் வாழ விரும்புவீர்கள். சகிப்புத்தன்மை மற்றும் விட்டுக் கொடுக்கும் குணம் உங்கள் குடும்ப வாழ்க்கைக்கு மிகவும் அவசியம். குழந்தைகளுடன் நேரம் செலவிடுவதை விரும்புவீர்கள். பெரியவர்களின் ஆலோசனைகளை மதித்து நடப்பீர்கள். குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் அதை தீர்க்க முதல் ஆளாக நிற்பீர்கள். உங்கள் வீட்டை அழகாகவும் ஆடம்பரமாகவும் வைத்திருக்க விரும்புவீர்கள். குடும்ப உறவுகளுக்கு இடையே நல்லிணக்கத்தை பேண மிகவும் முயற்சிப்பீர்கள். வணிகம் மற்றும் தொழில் துறையில் நீங்கள் சிறந்த தலைமை பண்புகளுடன் இருப்பதால் எந்தவொரு வியாபாரத்தையும் வெற்றிகரமாக நடத்திச் செல்லும் ஆற்றல் பெற்றவர்கள். புதிய முயற்சிகளை மேற்கொள்ள தயங்க மாட்டீர்கள். உங்கள் படைப்புத்திறன் மற்றும் தனித்துவமான சிந்தனைகள் வியாபாரத்தில் பெரும் வெற்றியை தேடித்தரும். கூட்டாளிகளுடன் இணைந்து செயல்படும் போது நேர்மையுடன் இருப்பீர்கள். ஆனால் சில சமயங்களில் உங்கள் பிடிவாத குணம் பிரச்சனைகளை உருவாக்கலாம். எனவே விட்டுக் கொடுத்து போவது நல்லது. கலை, ஃபேஷன், அலங்காரப் பொருட்கள், நீதித்துறை, நிர்வாகம் போன்ற துறைகள் உங்களுக்கு மிகவும் ஏற்றவை. உங்கள் உழைப்புக்கும் திறமைக்கும் உரிய அங்கீகாரம் எப்போதும் கிடைக்கும். எந்த ஒரு சவாலையும் நம்பிக்கையுடன் எதிர்கொண்டு வெற்றி பெறுவீர்கள். பணம் மற்றும் நிதி நிலைமையை பொறுத்தவரை செல்வச் செழிப்பான வாழ்க்கையை விரும்பும் குணம் உடையவர்கள் நீங்கள். பணத்தை சேமிப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். ஆடம்பர செலவுகள் செய்வதில் தயக்கம் காட்ட மாட்டீர்கள். ஆனால் அதற்கேற்ப வருமானத்தையும் ஈட்ட முயற்சி செய்வீர்கள். முதலீடுகள் செய்வதில் மிகுந்த கவனம் செலுத்துவீர்கள். திடீர் பணவரவுகளுக்கு வாய்ப்புண்டு. உங்கள் கடின உழைப்பின் மூலம் நல்ல நிதி நிலைமையை பெறுவீர்கள். பண விஷயத்தில் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் இருப்பீர்கள். அடுத்தவர்களுக்கு உதவுவதிலும் தயங்க மாட்டீர்கள். எதிர்காலத்திற்காக திட்டமிட்டு செயல்படுவீர்கள். சில சமயங்களில் வீண் செலவுகளை குறைத்துக் கொண்டால் இன்னும் சிறப்பான நிதி நிலைமையை பெறலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பொதுவாக நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். இருப்பினும் சிம்ம ராசிக்கு இதயம் மற்றும் முதுகுத்தண்டு பகுதிகளில் கவனம் தேவை. துலாம் லக்னத்திற்கு சிறுநீரகம் மற்றும் இடுப்பு பகுதிகளில் கவனம் செலுத்த வேண்டும். மன அழுத்தத்தை தவிர்க்க வேண்டும். போதுமான ஓய்வு எடுத்துக்கொள்வதும் சீரான உணவுப் பழக்கத்தை பின்பற்றுவதும் அவசியம்.
யோகா மற்றும் தியானம் போன்ற பயிற்சிகள் உங்கள் மனதையும் உடலையும் சமநிலையில் வைத்திருக்க உதவும். விளையாட்டு மற்றும் உடற்பயிற்சிகளில் ஈடுபடுவது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுவதன் மூலம் நோய்களில் இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். குழந்தைகள் குறித்து பார்க்கும்போது உங்கள் குழந்தைகளுடன் மிகவும் அன்பாகவும் பாசமாகவும் இருப்பீர்கள். அவர்களுக்கு நல்ல கல்வியையும் வசதிகளையும் கொடுக்க விரும்புவீர்கள். அவர்களின் திறமைகளை வளர்த்துக் கொள்ள ஊக்குவிப்பீர்கள். குழந்தைகளுடன் நண்பர்களைப் போல் பழகுவீர்கள். சில சமயங்களில் அவர்களின் விருப்பங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். உங்கள் குழந்தைகள் சமூகத்தில் நல்ல நிலையில் இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். அவர்களின் எதிர்காலத்திற்காக திட்டமிட்டு செயல்படுவீர்கள். உங்கள் குழந்தைகள் உங்கள் பெருமைக்குரியவர்களாக வளர்வார்கள். அவர்களுக்கு சரியான வழிகாட்டுதலை வழங்குவதில் கவனம் செலுத்துவீர்கள். பயணம் குறித்து பார்க்கும்போது பயணங்கள் மேற்கொள்வதில் உங்களுக்கு மிகுந்த ஆர்வம் இருக்கும். புதிய இடங்களை பார்ப்பது, புதிய கலாச்சாரங்களைப் பற்றி தெரிந்து கொள்வது உங்களுக்கு மிகவும் பிடிக்கும். குறிப்பாக வரலாற்றுச் சிறப்புமிக்க இடங்கள் மற்றும் கலை அம்சங்கள் நிறைந்த இடங்களுக்கு பயணம் செய்ய விரும்புவீர்கள். வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளவும் வாய்ப்புண்டு. பயணங்கள் உங்கள் மனதுக்கு புத்துணர்ச்சியைக் கொடுக்கும். உங்கள் அறிவையும் அனுபவத்தையும் பெருக்கிக் கொள்ள உதவும். சாகச பயணங்களிலும் ஆர்வம் காட்டுவீர்கள். சுற்றுலா செல்வது உங்களுக்கு ஒரு சிறந்த பொழுதுபோக்காக இருக்கும். இறுதியாக, உங்கள் சிம்ம ராசி மற்றும் துலாம் லக்னம் இணைந்த பண்புகள் உங்களை ஒரு தனித்துவமான ஆளுமையாக உருவாக்குகின்றன. தலைமை பண்புகள், நீதி உணர்வு, அழகுணர்ச்சி, தன்னம்பிக்கை போன்ற பல நல்ல குணங்கள் உங்களிடம் நிறைந்துள்ளன. சவால்களை தைரியமாக எதிர்கொண்டு வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் நேர்மறையான அணுகுமுறை உங்களை ஒரு சிறந்த மனிதராக உருவாக்கும். சமூகத்தில் நல்ல பெயரைப் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வீர்கள். உங்கள் வாழ்க்கை பாதையில் ஏற்படும் தடைகளை நம்பிக்கையுடன் கடந்து ஒரு முழுமையான மற்றும் நிறைவான வாழ்க்கையை வாழ்வீர்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும்.
பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.